சிவகங்கைக்கு புதிய கலெக்டர் அலுவலகம் எப்பொழுது? பொதுமக்கள் கேள்வி. சிவகங்கை மாவட்டத்திற்கு புதிய ஆட்சியர் அலுவலகம் கட்ட ரூபாய் எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அறிவித்திருந்தார். அன்றைய தினம் நடைபெற்ற நலத்திட்ட உதவி விழாவில் ரூபாய் நூற்றி அறுபத்தொன்பது கோடி மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுடன் இந்த அறிவிப்பும் இடம்பெற்றது. ஆனால் அறிவிப்பு வெளியிடப்பட்டு பல மாதங்கள் கடந்தும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டுவதற்கான எந்த தொடக்க ஏற்பாடும் அரசு சார்பில் நடைபெறாமல் இருப்பது பொதுமக்களிடையே ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்திற்கு தினசரி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளுக்காக வருகை தருகின்றனர். அங்கு கருவூலம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், இபி அலுவலகம், கால்நடைத்துறை, வனத்துறை போன்ற முக்கிய அலுவலகங்களும் ஒரே வளாகத்தில் செயல்படுகின்றன. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் அங்கு பணிபுரிந்து வருகின்றனர். ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பகுதி மட்டும் வண்ணம் பூசப்பட்டு பளபளப்பாக தெரிந்தாலும் பின்புற கட்டிடங்கள் இடிந்து விழும் நிலையில் இருப்பது கவலைக்குரியது. கம்பிகள் வெளிப்படையாக தெரியும் அளவுக்கு சுவர்கள் சேதமடைந்துள்ளதால் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் தினமும் எப்பொழுது இடிந்து விடுமோ என்ற அச்சத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். முதல்வர் அறிவித்த புதிய அலுவலக கட்டிடம் விரைவில் கட்டித்தரப்பட வேண்டும் என பொதுமக்கள் இன்றைய வலியுறுத்துகின்றனர்.
சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்குது. போன முறை சிஎம் வந்திருக்கப்ப நிதி ஒதுக்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தரேன், வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒரு வருஷம் ஆகியும் கிடப்பிலே இருக்குது. என்ன நடந்திருக்குன்னா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி வண்ண பெயிண்டால பெயிண்ட் அடித்து பல பலன்னு காமிக்கிறாங்க. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேமேஜாக இருக்காங்க. நூறுக்கு மேலே அரசு ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்க மட்டும் பயப்படலை, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுமே இப்படி ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்களே, இது எந்நேரம் இடிஞ்சு விழுகுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க. நிதியை அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒதுக்குறேன்னு சொல்ற நிதியை ஒதுக்கி இதை வந்து சீரமைச்சு பில்டிங்கை வந்து புதுசாக கட்டித்தரணும். அப்பதான் அங்கே அரசு ஊழியர்கள் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலும், பொதுமக்கள் மனு கொடுக்க டெய்லி கலெக்டரேட்டுக்கு போறாங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல பாதுகாப்பான சூழல் ஏற்படும். அதனால முதலமைச்சர் என்ன பண்ணணும்னா, இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சீரமைக்கிறதுக்கு அவர் உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சிவகங்கை மக்களோட தாழ்மையான வேண்டுகோள் அப்படிங்கிறத இந்த முதலமைச்சர்கிட்ட நாங்க கேட்டுக்கிறோம்.
உங்க பேரு?
சுவனேஸ்வரி விஜயகுமார், சிவகங்கை.